சும்மா ஓதக்கூடிய அந்த மந்திரங்கள்னாலேயோ அல்லது சொல்லக்கூடிய துதிப்பாடல்கள்னாலேயோ அதுல இல்லை இறைவன். நம்ம பாட்டுக்கு படிக்கிறதுங்கிறது இயல்பு, அது ரொம்ப எளிதுதான். ஆனால் அவனை உணர்ந்து படிக்கிறது, அந்த பொருள் புரிந்து படிக்கிறது, அந்த அனுபவத்தை ஏற்றுக்கொண்டு படிப்பது அல்லது உணர்வது என்பது ரொம்ப அரிதான ஒன்று. அதனாலதான் எல்லாரும் கேட்பாங்க, அதென்ன மாணிக்க வாசகருக்கு மட்டும் அருள் பண்ணியிருக்கார், அதென்ன திருஞான சம்பந்தருக்கு மட்டும் அருள் பண்ணியிருக்கிறார், அதென்ன அப்பர் சுவாமிகளுக்கு மட்டும். நம்ம அப்பர் சுவாமிகள் போல நம்பிக்கையோடு பக்தி செலுத்தினால், ஞான சம்பந்த பெருமான் போல ஞானத்தோடு பாடல்கள் பாடினால், மாணிக்கவாசகர் போல சரணாகதி அடைந்தால் அவர் நிச்சயம் அருள் பண்ணுவாரு.
ஊருக்கு.
நம்ம தான் ஒரு ஓரத்துல ஒரு சந்தேகத்தை வச்சுக்கிட்டே இறைவனை போய் நம்ம கும்பிடுறதாவே தான் இருந்துட்டு இருக்கோம் இல்லையா?
<laughs>
அது மாதிரி இறைவனை நாம் சரணாகதி அடையும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த குற்றங்கள், அதாவது ஏதங்கள் என்று இந்த இடத்துல இது ஒரு புதுமையான வார்த்தையை பயன்படுத்தி அது எல்லாவற்றையும் அறுத்து, ஒரு குழந்தை சின்ன ஒரு பறவை போய் ஒரு முள்ளுக்காட்டுக்குள்ள மாட்டித்துன்னா அந்த குழந்தைக்கு வர தெரியாம இருக்கலாம். ஆனா தாய் பறவை எப்பாடுபட்டாவது பட்டு அந்த முள்ளுக்காட்டை எப்படியாவது சரி பண்ணி தன்னுடைய குஞ்சு பறவையை காப்பாற்றும் இல்லையா? அது போல நாம நம்ம தவறுகளை உணரும் பொழுது, இறைவான்னு அழைக்கிற பொழுது, அப்பனேன்னு அழைக்கிற பொழுது, எத்த பெரிய முள்ளுக்காட்டுக்குள்ள நாம இருந்தாலும் அவன் ஓடி வந்து நம்மை காப்பாற்றுவான்.
ஓ.